தமிழகத்தில் ஒரு மந்திரி ஒரு மோசமான எம்எல்ஏ பெயருக்கும் அவருக்கும் எந்த சம்பந்தம் இல்லை அப்படி இருக்கக்கூடிய ராணிப்பேட்டை தொகுதியில் நின்று இல்லைங்க இந்தியாவுடைய பணக்கார எம்பி உங்களுடைய எம்பி எம்பிள கொடுத்து வச்சு அரக்கோணம் பாராளுமன்ற தொகுதியினுடைய எம்பி தான் இந்தியாவுடைய பணக்கார எம்பி சமீபத்தில் அவருடைய வீட்டில் வருமான வரித்துறை சோதனை நடத்திய பொழுது ஆயிரத்தி இருநூத்தி ஐம்பது கோடி ரூபாய் வரி ஏய்ப்பு செய்ததாக ஒரு சோதனையிலே அண்ணன் அவர்கள் கைப்பற்றின இருக்கக்கூடிய தொகுதி சரி சட்டமன்ற உறுப்பினர் எப்படி பார்த்தா பேருக்கு சம்பந்தமே இல்லாத ஒரு உறுப்பினராக சட்டமன்ற உறுப்பினர் இருக்கிறார் ரெண்டு பேர்த்து கிட்ட மாட்டிக்கிட்டு ராணிப்பேட்டை பாடு இருக்குதுங்களே எப்படி எம்பி கிட்ட தப்பிப்பது எம்எல்ஏ கிட்ட தப்பிப்பது என்று சிந்திப்பதே உங்களுடைய முழு வேலையாக இருக்கிற சகோதர சகோதரிகள் இந்த தொகுதியில தான் கடவுளுக்கெல்லாம் வைத்தியராக இருக்கக்கூடிய தன்வந்திரி பகவான் குடியிருக்கக்கூடிய தொகுதி அற்புதமான உலக பிரசித்தி பெற்ற தன்வந்திரி கோவில் இருக்கக்கூடிய ராணிப்பேட்டை நின்று கொண்டிருக்கின்றோம் தனது கப்பம் கட்ட மறுத்த செஞ்சி மன்னன் ராஜா ஜெய்சிங் தேசிங் மன்னன் மீது போர் கப்பம் வைக்க முயற்சித்த பொழுது வீர மரணம் அடைந்த மன்னன் அந்த செய்தியை கேட்டவுடன் ராஜா ராணி பாய் தன்னுடைய உயிரை வீரமும் தீரமும் கணவன் மனைவிக்கு இருக்கக்கூடிய பெற்றை பார்த்துவிட்டு ஆற்காடு நவாப் சதத்துல்லா கான் உடனடியாக பாலங்காற்றதையில அவர்களுக்கு என்ன பளிங்க கற்கள் ஒரு நினைவு சின்னத்தை எழுப்பினார் அந்த ராணி பாய் அவர்களுடைய பெயர் எப்பொழுதும் இருக்க வேண்டும் என்பதற்காக அவருடைய பெயரிலே ஒரு புதிய நகரத்தை உருவாக்கினார் அந்த ராணிப்பேட்டையில் நின்று கொண்டிருக்கின்றோம் சகோதர சகோதரிகளை சரித்திரத்திற்கு பெயர் இருக்குது தியாகத்திற்கு பெயர் போன ஊர் இந்த ஊரினுடைய பெயரே ஒரு மனைவி தன்னுடைய கணவனுக்காக உயிரை துறந்து அவருடைய பெயரிலே ஒரு இஸ்லாமிய நபாப் உருவாக்கிய ஒரு நகரத்தில் நின்று கொண்டிருக்கிறோம் எப்படிப்பட்ட சரித்திரம் இந்த ஊரில் இருக்கு பாருங்க மெட்ராஸ் மாகாணத்தினுடைய முதல் நகராட்சி உங்களுடைய நகராட்சி வாலஜாப்பேட்டை முதல் நகராட்சி பாருங்கய்யா திரும்பி பாருங்கய்யா ரோட்ல குழி இருக்கா குழியில ரோடு இருக்கான்னு சந்தேகமா இருக்கு மெட்ராஸ் மாகாணத்தினுடைய முதல் நகராட்சி வாலாஜாப்பேட்டை குழிக்குள்ள ரோடு போட்டிருக்கீங்களா ரோடுக்குள்ள குழி போட்டிருக்கீங்களா யாராச்சும் நமக்கு சொல்லணுங்க எவ்வளவு மோசமாக எங்கேயும் சுத்தம் இல்லை எந்த சாலையும் பராமரிப்பு இல்லை எப்படிப்பட்ட நகரத்தில் நாம் வாழ்ந்து கொண்டு இருக்கின்றோம் இந்த திராவிட கட்சிகள் தொடர்ச்சியாக நம்ம ஆண்டாண்டு எப்படிப்பட்ட பலம்பெருமை மிக்க ஒரு ஊரை எப்படி மாட்டியிருக்குறாங்க பாருங்க ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஆறில் சென்னையிலிருந்து வாலஜாப்பேட்டை வரை அமைக்கப்பட்ட ரயில்வே தடம் இந்தியாவினுடைய மூன்றாவது தடம் இந்தியாவினுடைய மூன்றாவது தடம் சென்னையிலிருந்து வாலஜாப்பேட்டை வரை எல்லாம் உங்களுக்கு முதலில் வந்துருச்சு ஐயா முதல் நகராட்சி வந்துருச்சு தமிழ்நாட்டினுடைய முதல் ரயில்வே தடம் உங்களுக்கு வந்துருச்சு இந்தியாவினுடைய மூன்றாவது ரயில்வே தடம் வந்துருச்சு தன்வந்திரய்யா இங்கே இருக்கிறாங்க ஆனால் காந்தியையாகிட்ட மாட்டிக்கிட்டோம் அதை தாண்டி இந்த நகராட்சி வளர முடியாமல் தவித்துக் சகோதரிகள் இந்த ராணிப்பேட்டையில தான் திராவிட கட்சிகளுடைய முதல் அநியாயம் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய முதல் அநியாயம் கலைஞர் கருணாநிதி அவர்கள் செய்த முதல் தவறு உங்களுடைய சட்டப்பேரவை தொகுதியில இந்த வாலஜா பேட்டையில ராணிப்பேட்டையில தான் கையா செஞ்சாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்றில் அடிக்கல் நாட்டப்பட்டு எழுபத்தி ஐந்திலே பயன்பாட்டுக்கு வந்த தமிழ்நாடு அரசினுடைய குரோமைட் கெமிக்கல் நிறுவனம் இருபத்தி எட்டு ஆண்டுகளுக்கு முன்பு மூடி இருந்தாலும் கூட கொஞ்ச நாள் இந்த ஊர்ல அந்த நிறுவனம் பயன்பாட்டில் இருந்த பொழுது அன்னைக்கு அவர்கள் வெளியிட்ட குரோமியம் இன்னைக்கு உங்களுடைய ராணிப்பேட்டையில் இருக்கக்கூடிய சமீபத்தில் ஆய்வுல ஒரு தென்னை மரத்தினுடைய தேங்காய் கொடுக்கக்கூடிய தண்ணிக்குள்ள குரோமியம் இருக்கு இந்த அளவுக்கு ஒரு மோசமான ஊரில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம் பாருங்க தான் இந்த பகுதியில் கேன்சரும் கொஞ்சம் அதிகமாக கேன்சர் இருக்கக்கூடிய பகுதிகள் கொஞ்சம் கொஞ்சம் இருக்கு அதிகமாக இருக்கக்கூடிய பகுதியாக ராணிப்பேட்டை குரோமியம் எல்லா இடத்துலையும் கலந்து இருக்குது குறிப்பாக கனமழை பெய்யும் பொழுது இங்க இருக்கக்கூடிய குரோமியத்தை கண்ணால் பார்க்க முடியும் மஞ்சள் நிறத்தோடு நச்சு பொருள் மண்ணிலிருந்து மேலே வந்து தண்ணீரை கலக்கும் ஐயா பத்து கிலோமீட்டர் தூரம் வரை மொத்தமாக குடிதண்ணீரை குடிப்பதே தவறு என்கின்ற அளவுக்கு குரோமியம் அளவு மிக மிக அதிகமாக இருக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று போன வருஷம் சரியாக இரண்டு மாதங்களுக்கு முன்பு தேசிய பசுமை தீர்ப்பாணையம் சொல்லியிருந்தார்கள் மாநில அரசு தன்னுடைய கடமையை சரியாக செய்யவில்லை இந்த பகுதியினுடைய குரோமியத்தை முழுமையாக அகற்றவில்லை இதனால் மக்களுக்கு பெரும் ஆபத்து இருக்கு இந்த குரோமியம் கழிவுகள் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று நவம்பர்ல நம்முடைய தேசிய பசுமை தீர்ப்பாணையம் சொல்லியிருந்தாங்க ஆனா இதையெல்லாம் சரி பண்றதுக்கு எம்பிக்கு நேரம் இல்லை ஜெகதிரட்சன் நேரம் இல்ல இதையெல்லாம் சரி பண்றதுக்கு எம்எல்ஏ காந்தி ஐயாக்கு இல்ல இதையெல்லாம் சரி பண்ணுவதற்கு சுற்றுச்சூழல் அமைச்சர் மெய்யநாதனுக்கு நேரம் இல்ல யாருக்கும் நேரம் இல்லாதனால சாமானிய மக்கள் நம்ம விதி எப்படியோ அப்படியே நம்முடைய வாழ்க்கை ஓடிட்டு இருக்குது ஐயா இதுதான் இங்க பேசணும் ராணிப்பேட்டையிலே ஒரு தேர்தல் நேரத்தில் யாராவது அரசியல் தலைவர்கள் வந்தால் நீங்கள் கேட்க வேண்டிய கேள்வி ஜீரோ பர்சன்ட் குரோமியம் பூஜ்யத்துக்கு குரோமியத்தை எப்ப கொண்டு வருவீங்க நீங்க கேட்டா நீங்க நல்ல வாக்காளர் என்று அர்த்தம் ஐயா திராவிடம் இது அது திராவிட மாடல் அரசு இந்தியத்தை நிக்கிறாங்க தமிழத்தை நிக்கிறாங்க கன்னடத்தை நிக்கிறாங்க தெலுங்கத்தை நிக்கிறாங்க தேவையில்லாத வேலை இதையே பேசி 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 ஒரு ரோடு கூட போடாம நகராட்சியை சீர்குலைத்து லஞ்சம் தலைவிரித்து ஆறக்கூடிய ஒரு தொகுதியில நாம் நின்று கொண்டிருக்கின்றோம் சகோதர சகோதரன் அதுவும் சட்டமன்ற உறுப்பினர் காந்தி அவர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஜூன் மாசத்துல சொன்னார் எனக்கும் கைத்தறிக்கும் எந்த சம்பந்தம் இல்லைங்க என் பேரு காந்திங்கிறனால முதலமைச்சர் அந்த என்கிட்ட இதே பிரச்சனை தான் ராகுல் காந்திக்கு இருக்கு இதே பிரச்சனை தான் உங்க சட்டப்பேரவை உறுப்பினர் காந்தி ரெண்டு பேருக்கு இதே பிரச்சனை தான் காந்தி என்கின்ற அற்புதமான பெயரை வைத்துக் கொண்டு என்ன பண்றதுன்னு தெரியாம ரெண்டு பேரும் முடிச்சிட்டு இருக்காங்க ஆனா நம்ம காந்தி ஐயாவுக்கு சட்டப்பேரவை உறுப்பினருக்கு இன்னொரு ஸ்பெஷல் என்னாங்க ஐயா தமிழகத்திலே ஆபாசமாக மேடையிலே கெட்ட வார்த்தை சொல்லி திட்டக்கூடிய முப்பத்தி ஐந்து அமைச்சர்களே முதலிடத்துல காந்தி அவங்க இருக்கிறாங்க வாயை துறந்தாலே கெட்டை வார்த்தைகளும் ஆபாச வார்த்தைகள் மட்டும்தான் உங்களுடைய எம்எல்ஏக்கு வரும் இல்ல இன்னொரு சாதனை என்னன்னா ரெண்டு மூணு அமைச்சர்கள் இருக்கிறாங்க ஐயா கள்ளச்சாராயம்ல ரெண்டு மூணு அமைச்சர்கள் இருக்கிறாங்க ஆனா அந்த முப்பத்தஞ்சு அமைச்சர்ல காந்தி ஐயா சாதனை என்னன்னா கள்ளச்சாராயம் காட்சி குண்டாஸ் கைதியாக சிறையில் குண்டாஸ் சட்டத்தில் இருந்த பெருமை இருக்கக்கூடிய ஒரே ஒரு சட்டமன்ற உறுப்பினர் சுருக்கமாக சொல்ல வேண்டும் என்றால் அரசியல் இருக்கக்கூடிய தகுதி இல்லை ராக்கும் இவருக்கும் எந்த தகுதி இல்லை சீக்கும் இவருக்கு எந்த தகுதி இல்லை யாக்கும் இவருக்கு எந்த தகுதி இல்லை இல்லுக்கு இவருக்கு எந்த தகுதி இல்லை அரசியலுக்கும் இவருக்கும் எந்த தகுதியும் இல்லை கைத்தறிக்கும் இவருக்கும் எந்த தகுதியும் இல்லை செய்தது அனைத்துமே அடாவடித்தனம் தவறு வேறு வழியே இல்லாம இந்த தொகுதியில ராணிப்பேட்டைகளை மாற்றி கொண்டிருக்கின்றோம் ஒரு பக்கம் பேயி ஒரு பக்கம் பூதம் ரெண்டுக்கு நடுவில் ராணிப்பேட்டை நீங்கள் மாற்றி கொண்டிருக்கின்ற ஜெகத் ரட்சகன் பேயா காந்தி பேயா ஜெகத் ரட்சகன் பூதமா காந்தி அவர்கள் பூதமா நீங்களே ஊச்சிங்க ஐயா காந்தி ஐயா அவர்களுக்கு இன்னொரு பேர் இருக்கு பத்து பர்சன்ட் காந்தி அதாவது அவருடைய வேலையே வந்து கைத்தறி சீலை கைத்தறி புடவை அதை யாரு நெய்றாங்களோ அதை சரியாக வாங்கி பொங்கல் தொகுப்பும் பொழுது அந்த சேலையும் புடவையும் பத்திரமா நமக்கு கொடுக்கணும் அவருடைய முக்கியமான வேலை ஒரு எழுபது லட்சம் பேர்த்துக்கு தமிழக அரசு இலவச வேட்டி சிலை பத்திரமாக ஒரு ஒரு ஆண்டும் கொடுக்கணும் ஆனா அண்ணன் பார்த்தீங்கன்னா வந்தோடனே மூணு ஐடியா பண்ணாரு மூணையும் நாங்கள் முறியடிச்சோம் முதல் ஐடியா என்ன பண்ணாருனாங்க நம்முடைய சீலை உற்பத்தியை குறைத்து சூரத்திலிருந்து சேலை வாங்கி இங்க உற்பத்தி பண்ணல மாதிரி ட்ரை பண்ணார் அதை பார்த்து கேள்வி கேட்ட பிறகு அது நிறுத்திட்டோம் இரண்டாவது நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் இதை செய்வோம் அதை செய்வோம் கைத்தறிவங்களுக்கு வங்கி அமைப்போம் அடையாள அட்டை கொடுப்போம் ஊக்கத்தொகை கொடுப்போம் அதை கொஞ்சம் கொஞ்சமா சொல்லி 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 ஏதோ ஒரு பத்து ஆவது திராவிட முன்னேற்ற கழகம் கொடுத்திருக்கக்கூடிய வாக்குறுதியை கைத்துறை சம்பந்தப்பட்டதுல செஞ்ச வச்சிருக்கிறோம் நீங்க ஒரு வேட்டி சேலை ஒரு செட்டுக்கு அஞ்சு ரூபாய் வருஷம் ஒரு கோடியே எழுபது லட்சம் வேட்டி சேலை கொள்முதல் வேட்டி சேலை கொள்முதல் செய்வதற்கு எட்டரை கோடி ரூபாய் கமிஷன் இலவச வேட்டி சேலை பொங்கல் தொகுப்புல வந்திருக்கு இன்னைக்கு காந்தி ஐயாவுடைய தொகுதியில் அவருடைய புதிய ஊழலை வெளியிட வேண்டும் என்பதற்காக இந்த யாத்திரையில காத்திருந்தோம் ராணிப்பேட்டையில தான் வெளியிடணும் வேற எங்கேயும் சொல்லக்கூடாது என்பதற்காக ராணிப்பேட்டையில உங்களுடைய சட்டமன்ற உறுப்பினருடைய லேட்டஸ்ட் லேட்டஸ்ட் படம் மாதிரி காந்தி ஐயாக்கு மாத்த லேட்டஸ்ட் ஊழல் ஐயா என் கையில ஒரு ரிப்போர்ட் இருக்கு என் கையில ஒரு ரிப்போர்ட் இருக்குது ஐயா அதாவது சவுத் இந்தியா டெக்ஸ்டைல் ரிசர்ச் அசோசியேஷன் சித்ரா அப்படிங்கிற அமைப்புல பொங்கலுக்கு கொடுக்கப்பட்ட ஒரு வேட்டி அதை எடுத்து நாம டெஸ்ட் பண்றோம் ஐயா இவங்க எப்படிதான் வேட்டியை வாங்கியிருக்கானுங்க என்னதான் கொடுத்துருக்காங்க அப்படின்னு ஐயா நமக்கு தெரியும் வழக்கமாக ஒரு வேட்டியை நாம் நெசவு செய்ய வேண்டும் என்றால் பருத்தி நூலை பயன்படுத்தும் காட்டன் பருத்தி நூலில் தான் நம்ம வேட்டி கொடுப்போம் இந்த திமுக காரங்க எல்லாமே அந்த விஞ்ஞான திருட்டுல பெயர் போனவங்க ஐயா பருத்தி நூல் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ முன்னூத்தி இருபது ரூபா பாலியஸ்டர் ஒரு கிலோ நூத்தி அறுபது ரூபா அப்ப நீங்க பருத்தி நூலுக்கு பதிலாக பாலியஸ்டரை போட்டு நெஞ்சீங்கன்னா யாருக்கு தெரியாது அதை பருத்தி நூலால் நெய்து வேட்டேன் அதாவது தமிழ்நாடு அரசு பருத்தி நூலை கொள்முதல் பண்ணி அதை யார் வேட்டி நெய்றாங்களோ அவங்க கிட்ட கொடுத்து வேட்டி நெஞ்சு நெய்ரகு கூலி கொடுத்து அந்த வேட்டியை வாங்கி நம்ம கொடுக்கணும் இதுதான் அரசனுடைய திட்டம் இன்னைக்கு நம்ம அண்ணன் என்ன பண்ணிருக்காருன்னாங்க தமிழ்நாடு அரசு கொடுத்த வேட்டியை வாங்கி சோதனை செய்த பொழுது அது நூறு சதவீதம் பருத்தி இருக்கணும் ஐயா நம்ம வேட்டியை சோதனை பார்த்த போது எழுபத்தி எட்டு சதவீதம் பாலிஸ்டர் இருபத்தி இரண்டு சதவீதம் காட்டரு அதாவது பருத்துக்கு தாய்மார்கள் சகோதரர்கள் நேரம் இருக்கு வேட்டி எடுத்துட்டு போய் வேலை இல்லாமல் சார்ஜ் கொடுத்து ஒரு லேப்ல கொடுத்து அந்த வேட்டியை தனித்தனியா பிரிச்சு அந்த நூலை வந்து பாலிஸ்டரா அந்த நூலை வந்து பருத்தியான்னு பார்ப்பதற்கு யாருக்கு நேரம் இருக்கு இப்படிதான் பால்ல ஊழல் பண்ணாங்க நான்கை மாதங்களுக்கு முன்பு தமிழகத்திலே கொடுக்கப்பட்ட தயாரிக்கப்பட்ட ஒரு வேட்டி எடுத்து கோயம்புத்தூர்ல இருக்கக்கூடிய ஜவுளி ஆராய்ச்சி மையத்தினை கொடுத்து டெஸ்ட் செய்து பார்த்த பொழுது நூறு சதவீதம் பருத்தி இருக்க வேண்டிய வேட்டியில எழுபத்தி எட்டு சதவீதம் பாலிஸ்டரும் இருபத்தி இரண்டு சதவீதம் பருத்து இருக்கு சும்மா கையில் இருக்குது தொண்ணூத்தி நான்குல அன்னைக்கே ஒரு நல்ல சப் இன்ஸ்பெக்டர் லாடம் எடுத்து ஒரு நல்ல எம்எல்ஏ கிடைச்சிருப்பாங்க தொண்ணூத்தி நாலுல ஸ்டேஷன்ல இருக்கிற சப் இன்ஸ்பெக்டர் லாடம் கட்டி இருந்தாருன்னா ஒரு நல்ல மனிதர் கிடைச்சிருப்பாங்க ஆனா என்ன ராணிப்பேட்டையில நம்ம நிறைய பேர் காந்திங்கிற பேரை பார்த்து ஓட்ட போட்டுறோம் சரி ஏதோ காந்தி குடும்பத்தில் பிறந்திருப்பாராட்டு இருக்கு சுதந்திர போராட்ட வீரராட்டு இருக்கு காந்திக்கு ஏதோ பேரநாகர் இருப்பாரு ஓட்டு போடுவோம் இந்த நம்பிக்கையை வைத்து வைத்து தொடர்ந்து பொய் சொல்லி பொய் சொல்லி நம்முடைய வாழ்க்கை எல்லாம் வங்கி ஒரு பித்தலாட்டக்கார கும்பல் இங்கே அமர்ந்திருக்கிற சகோதர சகோதரி இந்த பத்திரிகை செய்தியாக இந்த லேப் ரிப்போர்ட்ல கொடுக்குறாங்க பத்திரிகை நண்பர்கள் அங்கே பார்த்துட்டு இருக்கிறாங்க எல்லாம் அந்த காப்பி கொடுக்குறோம் காந்தி நகர போய் கேளுங்க அண்ணே ஊழல் எங்க பண்ணீங்க பாலிஸ்தர் எப்படி நான் மாத்தி விட்டீங்க எப்படி தமிழ்நாடு அரசு கொள்முதல் நிலையத்தில் எப்படி காட்டனுக்கு பதிலாக உள்ள பாலிஸ்டர் போச்சுன்னு போய் கேட்டு வாங்க நான் சகோதர சகோதரே நாம் இங்கே வந்திருப்பது மிக முக்கியமான ஒரு விஷயம் எந்த அளவுக்கு ஊழல்வாதிகள் அமைச்சர்களாக இருக்கின்றார்கள் உங்களுக்கு எல்லாம் தெரிஞ்சதுதான் புதுசான சொல்லிங்க ஐயா காந்தி அவர் நல்லவர் சொன்னா தான் கோவப்படுவீங்க ராணிப்பேட்டைக்கு வந்து ஒரு நல்லவரை நீங்கள் எம்எல்ஏ வைத்திருக்கின்றீங்களா உங்களுக்கு தெரிஞ்ச விஷயத்தை தான் புதுசாக எதுவும் சொல்லிங்க என்ன முறையிட வந்திருக்கின்றேன் இந்த முறை அரக்காலம் பாராளுமன்ற தொகுதி மறுபடியும் நம்ம ஜெகத் ரசன் கொடுத்தா அது என்ன ஆகும் யோசிச்சு பாருங்க ஏதாவது ஒரு வளர்ச்சி திட்டம் இருக்கா தமிழ்நாடு முழுவதும் படிச்சுட்டு வர்றேன் உங்களுடைய தொகுதியில் இருக்கும் அளவுக்கு குறைந்தபட்ச வளர்ச்சி திட்டம் எந்த தொகுதியிலுமே இல்லைங்க இந்த தொகுதி தான் கடைசி மத்திய அரசு வளர்ச்சி பணிகள் என்ன நடந்திருக்கோ ராணிப்பேட்டை மாவட்டம் தான் கடைசியா இருக்கு உதாரணத்திற்கு மாவட்டத்தில் முத்ரா கடன் யாரெல்லாம் சிறு குறு தொழிலதிபர்கள் இருக்கின்றார்களோ மோடி ஐயா முத்ரா கடன் கொடுக்கிறாங்க சில மாவட்டத்துல மூன்றாயிரம் கோடி கொடுத்திருக்காங்க மூன்றாயிரம் கோடி எல்லா மாவட்டத்திலேயும் படிச்சிட்டு வர்றங்கய்யா இரண்டாயிரம் கோடி ரெண்டாயிரத்தி நானூறு கோடி ஆனா ராணிப்பேட்டை மாவட்டத்திலேயே முன்னூத்தி பத்தொன்பது கோடி எப்படிங்க ஏத்துக்க முடியும் தமிழ்நாட்டுக்கு இரண்டு லட்சம் கோடி ரூபாய் முத்ரா கடன் கொடுக்கப்பட்டிருக்கிறது நிறைய மாவட்டத்திற்கு மூன்றாயிரம் கோடி ரூபாய் கொடுக்கப்பட்டிருக்கிறது இரண்டாயிரத்தி ஐநூறு கோடி சராசரியாக கொடுத்திருக்கின்றோம் ராணிப்பேட்டை மாவட்டத்திற்கு வெறும் முன்னூத்தி பத்தொன்பது கோடி ரூபாய் தான் முத்ரா திட்டத்திலே நாம் கடன் வாங்கி இருக்கின்றோம் சிறு குரு தொழிலதிபர்கள் யார் இருக்கிறீங்க வெறும் முன்னூத்தி பத்தொன்பது கோடி தான் ராணிப்பேட்டைக்கு வந்திருக்கா உங்க எம்எல்ஏ எம்பியும் என்ன வேலை செஞ்சு கிழிச்சிட்டு இருக்காங்க ஒரு மத்திய அரசு திட்டத்தை வாங்கி கொடுப்பதற்கு லாயக் இல்லாதவர்கள் எதற்காக இந்த தொகுதியினுடைய பாராளுமன்ற உறுப்பினராக சட்டமன்ற உறுப்பினராக எதற்கு பணி செய்ய வேண்டும் அவர்கள் கொள்ளையடிப்பதற்காக வருடத்திற்கு ஒரு முறை வருமான வரித்துறை வந்து வீட்டில் ரைட் அடிச்சு ஆயிரத்தி இருநூத்தி ஐம்பது கோடி ஐயாயிரம் கோடி பத்தாயிரம் கோடி அவங்களுக்கு தமிழ்நாட்டில் எங்கேயுமே பி எம் கிசான் சம்மான் நிதியில எல்லா இடத்துலயும் ஒரு லட்சம் இதற்கு முந்தைய மாவட்டத்தில் நான்கு லட்சம் நேற்று இருந்த மாவட்டம் திருவண்ணாமலை மாவட்டத்தில் நான்கு லட்சம் பேருக்கு நான்கு லட்சம் பேருக்கு விவசாய கௌரவ நிதி கொடுத்துருக்கோம் ஐயா ஒரே மாவட்டத்தில் நான்கு லட்சம் பேருக்கு வருஷத்துக்கு ஆறாயிரம் ரூபாய் வங்கி கணக்குக்கு வருது இந்த மாவட்டத்தில் அறுபத்தி மூணாயிரத்தி நானூத்தி ஐம்பத்தி ஒன்று முடியும் அப்ப என்ன பண்ணிட்டு இருக்காங்க ஒரு எம்எல்ஏ ஒரு அமைச்சர் பக்கத்து மாவட்டத்தில் நான்கு லட்சம் விவசாயிகளுக்கு பிஎம் எம் கௌரவ நிதி திருவண்ணாமலையில கொடுத்திருக்கின்றோம் ஆறாயிரம் ரூபாய் வங்கி கணக்குக்கு வருது அதை கூட ரிவ்யூ மீட்டிங் வச்சு எத்தனை விவசாயிகள் இருக்கிறாங்க சிறு குறு விவசாயிகள் எத்தனை பேர் இருக்கிறாங்க ஆதார் அட்டையை சரியாக இணைத்திருக்கின்றார்களா கிராமத்தில் போய் கேம்ப் போட்டு அரசு அதிகாரிகள் அங்க நிக்கிறாங்களா ஜேடி அக்ரிகல்ச்சர் போறாரா ஒரு ஒரு தாசில்தார் தாசில்தாராக ரிவ்யூ மீட்டிங் எடுக்கிறாங்களா எம்பி வந்து பார்த்து கேள்வி கேட்கிறாரா எதுவும் இல்லை எனக்கு பார்க்கிறது ரொம்ப வருத்தங்கய்யா ரொம்ப வருத்தம் எல்லா மாவட்டத்திலும் பெருமையாக பேசிக் கொண்டு வருகின்றோம் நாங்கள் இவ்வளவு செஞ்சிருக்கோம் நாங்கள் இவ்வளவு பண்ணிருக்கோம் உங்க மாவட்டத்திற்கு வாரி வாரி இறைத்திருக்கின்றோம் என்று பெருமையாக பேசிக் கொண்டு வருகின்றோம் இந்த ராணிப்பேட்டை மாவட்டத்தினுடைய புள்ளி விவரத்தை பார்த்த பொழுது இதயம் எங்கேயோ கண்ணு கலங்கிருச்சுங்க கொடுப்பதற்கு மோடி தயாராக இருந்ததும் கூட தடுப்பதற்கு இந்த ஊழல்வாதிகள் இந்த ஊரில் அமர்ந்திருக்கின்றார்கள் என்பதை என்னால் ஏற்றுக்கொள்ள முடியலை என்னங்கய்யா முன்னூத்தி பத்தொன்பது கோடி ரூபாய் ஒரு பணமாங்கய்யா தமிழ்நாடு முழுவதுமே இரண்டு லட்சம் கோடி ரூபாய் முன்னூத்தி பத்தொன்பது கோடி ரூபாய்னா எப்படி சிறுகுறு தொழிலாளர்கள் எப்படி அவங்க மேல வருவாங்க ஐயா இதற்காகவே முத்ரா கடன் திட்டம் இதற்காகவே முத்ரா கடன் திட்டம் உங்களுக்கு கொடுத்ததுக்கு இத கூட அவங்க வாங்கி கொடுக்கல பாருங்க இதை கூட வாங்கி கொடுக்கல பாருங்க பிரதமருடைய வீடு கட்ட திட்டம் எந்த ஏழை தாய்க்கு வீடு இல்லையோ பிஎம் மோடி அவாஸ் யோஜனா பிரதமருடைய வீடு கட்ட திட்டம் வெறும் இருபத்தி ரெண்டாயிரம் பேருங்க வெறும் இருபத்தி பேர் இந்த மாவட்டத்தில் வெறும் இருபத்தி ஒரு லட்சம் பேர் இருக்கிறவங்க இருக்கிறாங்க தொண்ணூத்தி பேர் இருக்கிறவங்க இருக்கிறாங்க இந்த மாவட்டத்தில் எம்எல்ஏக்களும் எம்பிக்களும் அரசு அதிகாரிகளும் என்ன செய்து கொண்டிருக்கின்றார்கள் என்ற கேள்வி நான் கேட்கிறேன் சாமானிய மக்கள் சார்பாக கொடுப்பதற்கு மோடி தயாராக இருந்தா நீங்க ஒண்ணு பண்ண வேண்டாம் பக்கத்து மாவட்டத்து டேட்டா ஆர்டிஐல நான் எல்லா ஸ்பீச்சிலையும் பேசுறேங்க ஐயா நம்ம கட்சிக்காரங்களை போஸ்ட் அடிச்சு ஒட்ட சொல்றேன் நம்ம பாரதிய ஜனதா கட்சியினுடைய கட்சி நண்பர்கள் அன்பான வேண்டும் ராணிப்பேட்டை சுற்றி இருக்கக்கூடிய மூணு மாவட்டத்தினுடைய நம்ம எத்தனை பேரத்துக்கு குடித நீர் பைப்பு மூலமா கொடுத்திருக்கோம் திருவண்ணாமலை எவ்வளவு வெள்ளூர் மாவட்டத்துக்கு எவ்வளவு ஆற்காடு மாவட்டத்துக்கு எவ்வளவு மூணு போஸ்ட் அடிச்சு ஒட்டுங்க ரோட்ல போற மக்கள் நின்னு பார்க்கணும் அதை மட்டும் கட்சிக்காரங்க நீங்கள் செய்ய வேண்டும் என்பது அன்பான வேண்டுகோள் நம்முடைய கட்சி நண்பர்கள் யார் இருக்கின்றீர்களோ அடுத்த இரண்டு நாட்களில் தலைவர்கள் மேல மேடையின் மீது இருக்கிறாங்க பக்கத்து மாவட்டத்தில் எவ்வளவு கொடுத்திருக்கோம் முத்ரா கடன் எவ்வளவு கொடுத்திருக்கோம் போஸ்ட் அடிச்சு விட்டு அந்த மக்கள் வந்து பார்க்கணும் நான்கு மாவட்டத்தில் எந்த மாவட்டம் குறை ஐயா உங்க மாவட்டம் குறைவு என்று சொல்வதை விட அதல பாதாளத்தில் இருக்கிறது அதல பாதாளத்தில் இருக்கு ஏற்றுக்க முடியும் அதனால்தான் சகோதர சகோதரிகளே எனக்கு மிக வருத்தமாக இருக்கிறது மிக மிக வருத்தமாக இருக்கிறது ஐயா அஞ்சு லட்சம் ரூபாய் மருத்துவ காப்பீடுங்க ஐயா திருவண்ணாமலையில ஒரு லட்சத்திற்கு மேல படிச்சுட்டு வர்றாங்க உங்க மாவட்டத்தில் ஏழாயிரத்தி எண்பத்தி ஆறு பேருங்க ஐயா ஏத்துக்க முடியுமாங்கய்யா ஏழாயிரத்தி எண்பத்தி ஆறு பேர் ராணிப்பேட்டை மாவட்டத்தில் ஏழாயிரத்தி எண்பத்தி ஆறு பேருக்குத்தான் ஐந்து லட்சம் ரூபாய் மருத்துவ காப்பீடு என்று சொல்வதற்கு எனக்கு வெக்கமா இருக்குதுங்க ஐயா பக்கத்து மாவட்டத்தில் ஒன்றரை லட்சம் ஒரு லட்சத்து எண்பதாயிரம் ரெண்டு லட்சம் படிச்சுட்டு வர்றாங்க அப்ப யாருங்க ஐயா உட்கார்ந்து இருக்கிறாங்க நீயும் வேலை செய்ய மாட்டீங்க மத்திய அரசு வேலை செய்வதை ரிவியூ பண்ண மாட்டேங்க வாங்கி கொடுக்க மாட்டேங்க மத்திய அரசின் திட்டங்களை தடுப்பதற்கே ஒரு ஊழல்வாதிகள் கும்பல் கும்பல்ங்க இருக்கு. அதிகாரிகளை பார்த்து கேள்வி கேட்க மாட்டாங்க. ஒரு எம்எல்ஏ, எம்பி ஒரு அதிகாரியை பார்த்து ரிவ்யூ மீட்டிங் உட்கார்ந்து கேட்கணும். என்ன வந்துச்சு? எத்தனை பேருக்கு கொடுத்தீங்க? எவ்வளவு பேர் அப்ளிகேஷன் கொடுத்தாங்க? எத்தனை பேர் அப்ளிகேஷன் கொடுக்காம இருக்கறாங்க? கிராமத்துக்கு போனீங்களா? தங்குனீங்களா? போய் கருத்து கேட்டிங்களா? குறையிருப்பு கூட்டம் கேட்டிங்களா? எதுவுமே செய்யாமல் எனக்கு மிக வருத்தமாக இருக்கிறது ஐந்து லட்சம் ரூபாய் பிரதமர் மருத்துவ காப்பீடு திட்டம் ஏழாயிரத்தி எண்பத்தி பேர் மிக மிக குறைவா இருக்கு முத்ரா கடன் முன்னூத்தி பத்தொன்பது கோடி மிக மிக குறைவா இருக்கு ஆனா இந்தியாவுடைய பணக்கார எம்பி தமிழ்நாட்டினுடைய ஊழல் அமைச்சர் ரெண்டு பேரும் ஒரே தொகுதியில் ராணிப்பேட்டையை நாசம் செய்து கொண்டிருக்கின்றார்கள் இதை எந்த காரணத்திற்கு ஏத்த முடியாது ஏத்துக்க முடியாது என்னுடைய அன்பான வேண்டுகோளுக்கு வளர்ச்சியை பார்த்து நீங்க ஓட்டு போடணும் சகோதர சகோதரிகள் வளர்ச்சியை பார்த்து நீங்க ஓட்டு போடணும் இந்தியா வளர்ந்து கொண்டிருக்க குறுநில மன்னர் மாதிரி ரெண்டு ஊழல்வாதிகள் அந்த தொகுதியை வளராம வச்சிருக்கிறாங்க அவங்களும் போக மாட்டாங்க நம்மளையும் விட மாட்டாங்க குழம்பியம்மா ஒரு குழந்தை இங்க பிறக்கு வரும்போது இங்கதான் ஒரு தாய் பார்த்தாங்க என்னை ஐயா நான் கேன்சர் நோயாளி உங்களை பார்க்க வந்திருக்கேன் நான் சொன்ன அம்மா நிழல்ல இருங்க இருப்பாங்க அம்மா நிழல்ல இருங்க நம்ம பேசுறேன் இன்னைக்கு நீங்க யோசிக்கிறோம் எதற்காக ராணிப்பேட்டையில அதிகமாக புற்றுநோய் வருது நான் சொல்றேங்க நான் குற்றச்சாட்டு வைக்கிறேங்க இந்த குரோமை நிறுவனத்தினாலதான் வருது குரோமியம் இன்னும் இருக்குதுங்க ஒரு ஒரு முறை மழை பெயர்ந்தால் அந்த குரோ இதை பத்தி உங்க எம்பி வாய திறந்து இருக்கிறாங்க அப்புறம் எதற்காக இந்த ஊர்ல வசிக்கணும் இவ்வளவு பெரிய புராணத்தை பேசுறோம் சரித்திரத்தை பேசுறோம் கடவுளுடைய மருத்துவரே இங்க தான் இருக்காரெல்லாம் பேசுறோம் இங்க இருக்கக்கூடிய அதிகாரிகள் இங்க இருக்கக்கூடிய குரோமியத்தை சுத்தப்படுத்த முடியவில்லை என்றால் எதற்கு மாச சம்பளம் எம்பி எம்எல்ஏக்கு எதுக்கு அவங்களுக்கு எல்லாம் பதவி அதனால் சகோதர சகோதரர்களை அன்பான வேண்டுகோள் அதை உணர்ச்சி வசப்பட்டு பேசுறேன்னு நினைக்காதீங்க ஐயா எனக்கு இது நூத்தி எண்பத்தி ஏழாவது தொகுதிங்கய்யா நூத்தி எண்பத்தாறு தொகுதியில் இதே மாதிரி பேசிட்டு வரும் அதாவது ஒரு கையில் ஒரு புள்ளி விவரத்தை பார்த்தவுடன் எந்த தொகுதி முன்னேறியற்கு எந்த தொகுதி முன்னேறலும் பார்த்த உடனே சொல்ல முடியுங்கய்யா இதை ஏத்துக்கவே முடியாதுங்கய்யா இந்த அளவுக்கு குறைவாக ஒரு தொகுதியில ஒரு மாவட்டத்திலே மத்திய அரசனுடைய நலத்திட்டங்கள் வந்திருப்பதை எந்த காலத்திலும் ஏற்றுக்கொள்ள முடியாது நான் இன்னைக்கு ஒரு சேலஞ்சு உங்களுக்கு போறேன் ஐயா பாரஜநதா கட்சி சார்பா நீங்க ராணிப்பேட்டையில அரக்கோணம் பாராளுமன்ற தொகுதியில பிஜேபி ஜெயிக்கு வைங்க குரோமியத்தை சுத்தப்படுத்தி இருபத்தி எட்டு ஆண்டுகளாக இவங்கனால முடியல நாங்க போறோம் மோடி ஐயாட்ட உட்கார் மாநில அரசு எல்லாம் பத்து பைசா வேண்டாங்க எவ்வளவு பணம் வாங்கிட்டு வரோம் இதை சுத்தப்படுத்துவது எங்களுடைய பொறுப்பு முதல் வேலை இந்த பகுதியினுடைய நீர் ஆதாரங்கள்ல நீர்நிலைகளை சுத்தப்படுத்தும் இவங்கனால முடியாதுங்கய்யா இவங்கனால முடியாது காந்தி அவருக்கு அது என்னன்னே தெரியாது அவருக்குள்ள அது என்ன என்ன பேசுறேன்னு அவருக்கு புரியாதுங்கய்யா ஐயா நான் இப்ப என்ன பேசிட்டு இருக்கேன் காந்தி அவங்க அந்த வீடியோ பார்த்தா அவருக்கு சத்தியமா ஒரு சதவீதம் கூட அவருக்கு புரியாது அவங்கதான் நம்முடைய மந்திரிகளாக நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர்களாக உட்கார்ந்து மதத்தை வச்சு அரசியல் மதத்தை பிரி ஹிந்து முஸ்லீம பிரிச்சிரு அப்புறம் ஹிந்துவ ஜாதியை வச்சு பிரிச்சிரு யார் யாரும் ஓட்டு போட மாட்டாங்க திராவிட கட்சிகள் ஜெயிச்சிருவாங்க இப்படியே எழுபது ஆண்டுகளாக செய்து செய்து மக்களை பரம்பரை ஏழைகளாக ஒரு நாட்டிலே தமிழ்நாட்டில் இருக்கிறப்ப அதுக்கு காரணம் இந்த திராவிட கட்சிகள் மட்டும்தான் திராவிட முன்னேற்ற கழகம் மட்டும்தான் பரம்பரை ஏழை என்கின்ற ஜாதியை தமிழகத்தில் உருவாக்கி இருக்கிறான் உருவாக்கிய புது ஜாதி பரம்பரை ஏழை குத்தடிமைகளாக பரம்பரை பரம்பரையாக ஏழையா இருக்கும் இவங்க முழுக்கிற இலவச வேட்டி சிலையை வாங்கறதா கை கட்டி நிக்கணும் கீழே நிக்கணும் அந்த வேட்டு சிலையை ஊழல் பற்றிக்காகவே அவன் வாங்குவான் அதிலும் எழுத்தி எட்டு சதவீதம் பாலிஸ்டர் கலந்து கொடுக்கும் ஆனால் சகோதர சகோதரிகளை அன்பார்ந்து வேண்டும் நீங்க யோசிக்க மோடியை போன்ற தலைவன் திரும்ப நமக்கு கிடைக்க மாட்டாங்க ஆயிரம் வருஷம் ஆனாலும் கிடைக்க மாட்டான் ஒரு முறை யாரோ தப்பி பிறந்து வர்றதுங்க சிங்கப்பூருக்கு கிடைச்சாங்க இங்கிலாந்துக்கு வின்ஸ்டன் செர்ச்சில் கிடைச்சாங்க அந்த மாதிரி அப்பப்போ ஒரு நாட்டுக்கு ஒருத்தர் கிடைப்பார் அப்படியே பிடிச்சி பத்து வருஷம் பதினஞ்சு வருஷம் அப்படியே பிடிச்சி வளர்ந்துக்கணும்

இவ்வளவு கஷ்டப்பட்டு ஒரு வீடு குறைவா கொடுத்துருக்காங்க இவ்வளவு கஷ்டப்பட்டு மருத்துவ காப்பீடு குறைவா கொடுத்து இவ்வளவு கஷ்டப்பட்டு முத்ரா கடன் திட்டம் கம்மியா கொடுத்திருக்காங்க எல்லாம் இவ்வளவு கம்மியா அவங்க நான் அரசியல் ஐயா நான் வந்து உங்களுக்கு முன்னாடி உண்மையை பேசுறேன் பாயிண்ட் பேசுறேன் டேட்டாவை பேசுறேன் டேட்டா போய் ஐயா நாங்க போஸ்ட் அடிச்சு விட்டுறேங்க ஐயா கட்சிக்காரங்க பக்கத்தில் இருக்கக்கூடிய நாலு நான்கு மாநில மாவட்ட குறியீடும் உங்க குறியீடும் அடிச்சு விட்டுறோம் குரோமியத்தை பற்றி அடிச்சு விட்டுறேன் ஐயா இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றுல பசுமை தீர்ப்பாயம் கொடுத்த தீர்ப்பை நான் உங்களுக்கு தனியா அடிச்சு விட்ட சொல்றேன் ஐயா கட்சிக்காரங்க அடிச்சு விட்டுவாங்க குரோமியம் எவ்வளவு அதிகமாக என்ன கேன்சர் வராம என்னையா வரும் இவனை யாட்டியா காசு வாங்கிட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணுல அடிக்கல் நாட்டில் இன்னும் வாட் போயிருவானு சென்னையில இருப்பானு குடிக்கிறவன் குடிச்சா தானே அவனுக்கு என்ன சென்னை எல்லாம் கோபாலபுரத்துல ஜம்மன் உட்கார்ந்து இருப்பானு இல்லைங்களா ஆனால் சகோதர சகோதரிகளை வயிறு இருந்து சொல்லுகின்றேன் இந்த கும்பல நீங்க உள்ள விடக்கூடாது இந்த கும்பல் நீங்க விடக்கூடாது இந்த காந்தி இவங்களை உள்ள விடவே கூடாது இவங்க எல்லாத்தையும் வயிறு சொல்லுகின்றேன் உங்களுடைய குழந்தைகளுடைய தலைமுறைக்காக இது போன்ற அரசியல்வாதிகளை தூக்கி எறிய வேண்டிய நேரம் இது ஆனால் நீங்கள் அதை செய்வீர்கள் என்ற முழு நம்பிக்கை எனக்கு இருக்கு அதே நேரத்தில் சுத்தரிக்கின்ற வெயில நீங்க எல்லாம் வந்திருக்கிறீங்க ஐயா உங்களுடைய நேரத்தை அதிகமாக எடுத்துக் தவறாக அமைந்துவிடும் இங்கே வந்திருக்கக்கூடிய எல்லா பெரியவர்களுக்கு தாய்மார்களுக்கு நன்றிகளை தெரிவித்து எங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க ஐயா சேவை பண்றதுக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க ஐயா சேவை பண்றதுக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க ஊழல்வாதிகளுக்கெல்லாம் இத்தனை நாளாக மாற்றி மாற்றி ஓட்டு போட்டு கைரேகை தெரிஞ்சது தான் கையா மிச்சம் இவனுக்கெல்லாம் ஏபிசி கூட தெரியாதுங்க ஐயா இப்போ குரோமியம் போய் எழுத சொல்லுங்க ஐயா இங்கிலீஷில் எழுத கூட மாட்டாங்க சரியா அவர்கிட்ட போய் குரோமியம்னா என்னங்கையா தெரியும் அதனால அன்பார்ந்த பெரியவர்களே தாய்மார்களே நான் உங்கள்கிட்ட கெஞ்சி கேட்டுக்கிறேன் குழந்தைகள் நல்ல ஒரு உலகத்தில் சுற்றுச்சூழல் மாசுபடாமல் இருக்கிற ஒரு நகரத்தில் ஒரு தெரு விளக்கு ஒரு ரோடு குண்டு குழியெல்லாம் இதெல்லாம் அடிப்படை கையாலாம் அடிப்படை அடிப்படை அஞ்சு விஷயம் இதை பண்ணிடணும் தண்ணி சரியா இருக்கணும் காத்து சரியா இருக்கணும் பாதுகாப்பு சரியா இருக்கணும் கல்வி சரியா இருக்கணும் சுகாதாரம் சரியா இருக்கணும் இந்த அஞ்சு வந்து அடிப்படைங்க ஐயா இந்த அஞ்சையும் சரி பண்ணி கொடுப்பதற்கு நாங்கள் தயாராக இருக்கின்றோம் நீங்கள் மோடி ஐயாவிற்கு வாக்களிக்க வேண்டும் என்கின்ற வேண்டுகோளை மறுபடியும் வைத்து இந்த யாத்திரை சிறப்பாக நடைபெற நடைபெறுவதற்கு காரணமாக இருக்கக்கூடிய மாவட்டத்தினுடைய தலைவர் அருமை அண்ணன் விஜயன் அவர்களுக்கு நன்றி கலந்த வாழ்த்துக்களை வணக்கங்களை தெரிவித்து